ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு படைப்பை நீங்களும் பார்த்தீங்க. ரொம்ப தத்ரூபமாக ரொம்ப மெனக்கெட்டு எழுதி இயக்கியிருக்காரு எங்களுடைய இயக்குனர் அறிவழகன். அவருக்கு இந்த சமயத்தில் என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி வேட்டையன், மாரிசன் அண்ட் திருக்குறள் போன்ற படங்கள்லாம் பண்ணியிருந்தேன். இப்போ இந்த படம் என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான படமாக இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு 9 இயர்ஸ் ஜேர்னி. ஸோ இந்த படம் கண்டிப்பாக எல்லாராலையும் ரசிக்கப்படும், பேசப்படும் நம்புகிறேன். என்னோட கதாபாத்திரமும் பேசப்படும், ரசிக்கப்படும் நம்புகிறேன். உங்களோட ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. அடுத்தடுத்து பேசியிருக்காங்க, நம்ம இன்னும் அதிகமாக பேசுவோம்.
பத்திரிகை மற்றும் ப்ரெஸ் ஷோ பார்க்க வந்த எல்லாருக்கும் நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் பேர் சாய் சுந்தர். இது வந்து என்னுடைய தடை அதை உடை வந்து என்னுடைய முதல் படம் ஒரு இசையமைப்பாளராக. இந்த வாய்ப்பளித்த அறிவழகன் சாருக்கும் எடிட்டர் லினோ அண்ணனுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். படம் பார்த்தீங்க, உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நானும் என்னுடைய 100% கொடுத்துருக்கேன். So thank you.
என் பேர் வந்து திருவாரூர் கணேஷ். நான் இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்கேன்.